ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த குருவார பஞ்சமி தினம். பொதுவாக பஞ்சமி அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது வராகி அம்மன் தாங்க. அப்படிப்பட்ட வராகி அம்மனை பஞ்சமி திதியில எப்படி வழிபாடுகள் செய்யலாம், இந்த அன்னையை மனதார நினைத்துக்கிட்டு ஏற்றக்கூடிய விளக்குல இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து ஏத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளானது தீர்ந்து போகுங்க. அந்த ஒரு பொருள் என்ன, தீபம் ஏற்றக்கூடிய அற்புதமான நேரம் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பஞ்சமி திதியானது பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது நாள் தாங்க. பஞ்சமி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய அம்மன்னா வராகி அம்மன் தான். அதிலும் இந்த இருபத்தி ஒன்பது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தினுடைய கடைசி நாள் தேய்பிறை பஞ்சமியானது வந்திருக்குங்க. இந்த நாளில் நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே வந்து நீங்கிடும். சொல்லப்போனால் பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த பஞ்சமி நாளில் வராகி அம்மனை நம்ம வழிபாடு செய்யக்கூடிய முறைகளை பற்றி எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் வராகி அம்மனை பஞ்சமி திதியில தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் தவறாம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் வராகி தாயே போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாம வந்து பதிவு செய்யுங்க. கூடவே வராகி அம்மனை வழிபாடு செய்து நீங்க அடைந்திருக்கக்கூடிய பலன்களை கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இது புதிதாக வராகி அம்மனை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதமாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய கருத்துக்கள் யாராவது ஒருவருக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. இதை பார்த்துட்டு யாராவது ஒருவர் பலனடைந்தாலுமே கூட கண்டிப்பாக அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் வராகி அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய சரியான நேரம் மற்றும் ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நாளான இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பஞ்சமி திதியானது வந்திருக்குங்க. அதனால் இதை குருவார பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபாடு செய்யக்கூடியது நமக்கு நிறைய பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அதே போல் வராகி அம்மனும் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து காணாமல் போகுங்க.
அந்த வகையில் இந்த பஞ்சமி திதியானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை, அதாவது பிரம்ம முகூர்த்தம் வியாழக்கிழமை காலையில் நான்கு முப்பது மணிக்கு இந்த பஞ்சமி திதியானது ஆரம்பமாகி மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி வரைக்கும் இருக்குங்க. அதனால் வியாழக்கிழமை முழுவதுமாகவே வந்து பஞ்சமி திதியானது காணப்படுது. அதனால் பூஜை செய்யக்கூடியவங்க வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை செய்யலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமையிலையும் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யலாங்க. பொதுவாகவே வராகி அம்மனை இரவுல வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா வராகி அம்மனுக்கு இரவு நேரத்தில் சக்திகளானது அதிக அளவு இருக்குங்க. இரவு நேரத்தில் வழிபாடு செய்ய முடியறவங்க இரவு நேரத்தில் செய்யலாம். இல்லை நாங்கள் எப்போதுமே பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வோம் அப்படின்னா கூடவே வந்து வராகி அம்மனையும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்துக்கலாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். அதை அனுபவ ரீதியாக மட்டும்தான் சொல்ல முடியும். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க தவறாமல் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து தொடர்ந்து செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். இப்போ அன்றைய தினம் வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வராகி அம்மனுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் செய்துட்டு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து நல்ல மலர்களை வந்து வைத்து அலங்காரம் செய்துக்கோங்க. பொதுவாக வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. முடிந்த அளவுக்கு செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ போன்ற சிவப்பு நிற மலர்களை வந்து வைங்க. இதையெல்லாம் கிடைக்கல அப்படின்னா சாமந்தி பூ, மல்லிகை பூ போன்ற எந்த பூ வேணாலும் வச்சுக்கலாங்க, தப்பு கிடையாது. முடிந்த அளவுக்கு சிவப்பு நிற மலர்களாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படி உங்கள்கிட்ட விக்கிரகமோ படமோ இல்லை அப்படின்னா கவலையே படாதீங்க. ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் ஐந்து இடங்களுக்கு பொட்டு வைத்துக்கோங்க. அதாவது மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் வராகி அம்மன் வந்து ஆவகனம் செய்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த தீபத்தில் வராகி அம்மன் வந்து நிச்சயமாக வந்து அமர்வாங்க. அதனால் நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்குரிய சரியான நேரம் அப்படின்னா இரவு ஒன்பது மணிக்கு ஏற்றுங்க. இரவு ஆக ஆக தான் வராகி அம்மனுக்கு சக்திகளானது அதிகரிக்குங்க. அதனால் வேலைக்கு போயிட்டு வரவங்க கூட தாராளமாக வராகி அம்மனை வந்து வழிபாடு செய்யலாம். அதாவது நைட்டில் நீங்கள் ஏழு மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ்லேருந்தே வருவேன் அப்படின்றவங்க கூட தவறாமல் வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்ய முடியுங்க. ஏன்னா ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். வராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களானது நிகழ்வதாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீங்களும் ந அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறாமல் பஞ்சமி திதியில் வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பானகம் வைங்க. சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம். வெண்ணெய் எடுத்து வைத்திருக்கக்கூடிய சாதம், ஏதாவது மாதுளை முத்துக்கள், உளுந்து வடை போன்ற எது உங்களால் தயார் பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வந்து வைங்க.
இதில் ஏதாவது ஒன்று மட்டும் செய்தால் கூட போதுங்க. எல்லாமே வந்து செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இது போல் பஞ்சமி திதியன்று வராகி அம்மனுக்கு பிடித்தமான அலங்காரங்கள், மலர்கள், நெய்வேத்தியங்களை எல்லாம் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட வராகி அம்மனை பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யும் பொழுது ஏற்றக்கூடிய தீபத்தில் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்க. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அன்னையினுடைய அருளால் சீக்கிரமாகவே அது வந்து தீர்ந்து போகும். இது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலேயோ தொழிலையோ சரி நிறைய எதிரிகளுடைய தொல்லை இருக்குது, முன்னேற்றமே கிடையாது, நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல் கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருக்கோம், பண தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க எல்லாருமே நீங்கள் வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. ஒரு சிலருக்கு வராகி அம்மனுடைய திருவுருவ படத்தையோ விக்கிரகத்தையோ வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்குது அப்படின்னா அந்த சந்தேகம் தேவையில்லாததுங்க. வராகி அம்மன் உக்கிரமான தெய்வங்களில் ஒருத்தங்களா இருந்தாலுமே கூட நம்ம வீட்டில் வைத்து வழிபாடுகள் செய்யலாம். யார் ஒருவர் வீட்டில் வராகி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்துட்டு இருக்கீங்களோ அந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக அதற்குரிய விடையும் வந்து வராகி அம்மனே வந்து கொடுத்துருவாங்க. எப்படியேற்பட்ட குழப்பமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே கூட வராகி தாய்க்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றிட்டு எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொடுங்க அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு பாருங்கள். உடனடியாக அதற்கு வந்து பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் அதற்கான வழியும் வந்து காட்டிடுவாங்க. அந்த வகையில் யாரெல்லாம் இக்கட்டான சூழ்நிலையில் வராகி அம்மனை வழிபாடு செய்து அதற்கான தீர்வை வந்து அடைஞ்சிருக்கீங்களோ அவங்களாம் தவறாமல் உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வராகி அம்மனுக்கு இரவு ஒன்பது மணிக்கு ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி பார்க்கலாம். வராகி அன்னையை மனதில் நினைத்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் ஐந்து ஏலக்காயை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. பொதுவாகவே ஏலக்காய் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த அற்புதமான ஒரு பொருள். பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் அகல் விளக்கில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வருவதால் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாம் அடைய முடியும். வியாழக்கிழமையோடு பஞ்சமி திதி வந்திருப்பதால் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக வந்து தீபம் போட்டுட்டு வாங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குரு லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து தவறாமல் வந்து செய்யுங்க. உங்களுக்கு அதனால் நல்ல பலன்களானது கிடைக்கும். மறுநாள் காலையில் இந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய ஏலக்காய்களை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. குறிப்பாக இந்த தீபத்தை நீங்கள் அப்படியே வெறும் அகல்ல அப்படியே ஏற்றாமல் கீழே ஒரு வெற்றிலை வைத்து அதன் மேலே இந்த அகல் வைத்து ஏற்றும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. தவறாமல் வந்து செய்து பாருங்க. நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க நாளைய தினம் இந்த முறைகளை வந்து செய்து வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வராகி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது உடனடியான பலன்கள் கிடைக்குங்க. மாதத்தினுடைய கடைசி நாள் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் அற்புதமான திதியும் வந்திருப்பது ரொம்பவே விசேஷமானது. தவறாமல் எல்லாருமே வந்து இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க.
இந்த பதிவின் மூலமாக ரொம்பவே சக்தி வாய்ந்த குருவார பஞ்சமி தினத்தில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும், ரொம்பவே சக்தி வாய்ந்த குருவார பஞ்சமி தீதியில் வராகி அம்மனுக்கு ஏற்றக்கூடிய விளக்கில் என்ன பொருளை சேர்க்கணும், அதன் மூலமாக என்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே எந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.